ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேக்கரியில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் வீட்டிலையே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கேக் செய்ய போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு எக்லெஸ் கேக் தான் வந்து பிடிக்கும். ஸோ எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைங்களுக்கும் கூட முட்டை சேர்க்காமல் செய்கிற கேக் தான் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ அதனாலே இன்றைக்கி நான் வந்து எக்லெஸ் கேக் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. ஸோ உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எக்லெஸ் கேக் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து கேக் செஞ்சு கொடுக்கணும்னு நமக்கு தோணுனாலும் குழந்தைங்க கேட்டாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஸோ இப்போ வந்து இந்த கேக் ரெசிபி வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் இல்லாட்டி மிக்சிங் பவுல் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. இதுலையே முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. நம்ம கொக்கோ பவுடர் சேர்க்குறனால சுகர் வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கரண்டி வச்சு கலந்து விடும் பொழுது கட்டிகள் வந்து விழுந்துடும். ஸோ நீங்கள் விஸ்க்கு வச்சு கலந்து விடும் பொழுது இதில் கட்டி கொஞ்சம் கூட இருக்காது, முழுமையாக கரைஞ்சி வந்துடும். ஸோ இப்போ வந்து இதை கலக்கும் பொழுது இது போல் தான் நமக்கு பவுடர் போல் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ஒரே டைமில் சேர்த்துற வேணால், ரொம்ப லிக்விட் மாதிரி ஆகிடும். நம்ம எடுத்திருக்க பால் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். நம்ம சேர்த்துருக்க பால் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் நம்ம வந்து கேக் செய்யும் பொழுது ஒரே டைரெக்ஷனில் தான் நம்ம வந்து கலந்து விடணும். நம்ம மாற்றி மாற்றி கலந்து விட்டோம், இந்த பக்கம் பாதியமாக அந்த பக்கம் பாதியமாக நம்ம கலந்து விடும் பொழுது கேக் வந்து ஹார்டாக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரே டைரெக்ஷனில் கலந்து விட்டிங்கன்னா தான் நமக்கு கேக் வந்து சாஃப்டாக கிடைக்கும். நம்ம விஸ்கு வச்சு கலந்து விடும்பொழுது ஒரே பக்கமாக நீங்கள் கலந்து விட்டாலே நல்லா வந்து கலந்து வந்துடும். ஓரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து சர்க்கரை பவுடரும் மைதா இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகாது, ஓரங்களில் பாத்திரத்தில் ஒட்டி இருக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு புளிப்பு இல்லாத தயிர் எடுத்து நல்லா பீட் பண்ணிவிட்டு இதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து நம்ம கேக் பேட்டரோட ஒன்று சேர்ந்து வரணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா கலந்து விடும் பொழுது தான் நமக்கு வந்து அந்த கேக் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஸோ எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. நம்ம கேக் வந்து இப்படி மாவு எடுத்து விட்டோம் அப்படின்னா அழகாக வந்து விழுகுது பாருங்கள். இதை வந்து ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சி சொல்லுவோம். பார்த்திங்களா, மடித்து மடித்து விழுகுது இல்லைங்களா, இது போல் இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து கேக் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. அது உள்ள ஒரு பட்டர் ஷீட் வந்து போட்டுக்கோங்க. பட்டர் ஷீட் இல்லாதவங்க பாத்திரத்துக்கு உள் சைடு வெண்ணெய் அப்படி இல்லாட்டி ஆயில் வந்து சுற்றிலும் வந்து இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு சுற்றி வர நீங்கள் வந்து மாவு போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து கேக் வந்து கருகி போகாமல் ஈஸியாக டீமோல்ட் ஆகும், நல்லா வெந்து வரும். ஸோ இப்போ வந்து பட்டர் ஷீட் உள்ளே வச்சுட்டு கேக் பண்ணுற ட்ரேயில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு லைட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டேப் பண்ணிக்கோங்க. உள்ளே ஏர் பபிள்ஸ் எல்லாம் இருந்தால் ரிலீஸ் ஆகிடும். மாவு சேர்த்துட்டு இதுக்கு மேலே நான் வந்து கார்னிஷ்காக கொஞ்சம் பாதாம் வந்து முந்திரியும் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பிஸ்தா இருந்தால் அதையும் கூட நீங்கள் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம மாவு வந்து கலந்து விடும் பொழுதே உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் போட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் மேலே கார்னிஷ்காக மட்டும் நான் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம மிக்ஸ் பண்ணும் பொழுதும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது போல் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இது போல் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த கேக்கை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் தான் வந்து வேக வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்துக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சு நல்லா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் ட்ரே வந்து நம்ம இந்த ஸ்டாண்டு மேலே வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் படாமல் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த கேக் ட்ரே உள்ளே வச்சாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும். நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்து வந்திருக்கும். பாருங்கள், இப்போ நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. முழுமையாக நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. சூப்பராக வந்து வெந்து வந்துடும். பாருங்கள், நான் வந்து சூடாக இருக்கும் பொழுதே தான் தொட்டு பார்க்குறேன். கையில் வந்து ஒட்டவே இல்லை பாருங்கள். நீங்கள் ஒரு டூத் பிக் வச்சு குத்தி பாருங்கள். அப்படி இல்லாட்டி கத்தியில் வந்து வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து முழுமையாக ஆற வச்சிடணும். இப்போ இட்லி பாத்திரத்துலேருந்து வெளியில் எடுத்து நல்லா ஆற விட்டுடுங்க.
கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது, முழுமையாக ஆற விட்டுட்டு ஒரு கத்தி வச்சு இந்த ஓரங்களை வந்து லைட்டாக நீங்கள் எடுத்து விடுங்க. கத்தியில் கொஞ்சம் கூட ஒட்டாது, நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஸோ இப்போ அந்த ஓரங்களை எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட் வச்சு நீங்கள் அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. சூப்பராக டிமோல்ட் ஆகி வந்துடும், கொஞ்சம் கூட ஒட்டாது, அடியும் பிடிக்காது. அவ்வளோ அழகாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அதோட எவ்வளோ சாஃப்டாக இருக்குது இல்லையா? ரொம்பவே சூப்பராக இருக்கும். முட்டை சேர்க்காமலே ரொம்ப சூப்பராக அண்ட் சாஃப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கேக்கில் நம்ம வச்சுருக்க பட்டர் ஷீட்டை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பட்டர் ஷீட் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கட் பண்ணி கொடுங்க. சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம பேக்கரிகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கேக் வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மேலே க்ரீம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி சாக்லேட் சிரப்பு வந்து நீங்கள் மேலே விட்டுட்டு அது மேலே வந்து டாப்பிங்ஸ் எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுவும் கூட நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி அப்படியே சர்வ் பண்ணுறேன். என் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம். இது வேகிறதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும், மற்றபடி ரொம்பவே ஈஸியாக பிகினர்ஸ் கூட இந்த கேக் வந்து வீட்டிலையே செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.